நம்மோடு தற்போது இணைகின்றார் வங்கித்துறை தலைவரும் பொருளாதார ஆலோசகருமான திரு வெற்றிவிடியல் சீனிவாசன், ஒரு பொருளாதார ஆலோசகர். ஐயா, இப்போ நாம் இவ்வளவு பெரிய அனர்த்தம், அதை நீங்கள் தூய தமிழில் சொன்னால் பெரும் துன்பம். 1000 ரூபா கட்டுறவன் 2000 ரூபா கட்டினா துன்பம் தானே. உங்களுக்கு சம்பளம் ஒன்றும் பெருசாக ஓடிடாது. 10,000 ரூபா வாங்குறவனுக்கு 12,000 ரூபா வாங்குவான். இப்படி எல்லாவற்றிலும் விலைவாசி ஏறி போச்சு. சசிகலா அம்மாவுடைய தான் எல்லா பொருளும் விலைவாசி ஏறிடுச்சு. இப்போ நான் கேட்குறேன், பொருளாதார நிபுணர்கிட்ட உங்கள்கிட்ட கேட்குறேன். 2011-12 அம்மாவுடைய ஆட்சி நடக்கு, செல்வி ஜெயலலிதா. அன்றைக்கு 4588 கோடி ரூபாய் வட்டி கட்டப்படுகிறது. ஒட்டுமொத்த மின்பகிர் கழகத்தினுடைய கடன் 43,493 கோடி. என்ன சொல்றாங்க அந்த அறிக்கையில்? இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய அறிக்கை தெளிவுபடுது. அவருடைய மரணத்திற்கு பின்பு 10 ஆண்டுகளாக எந்த திட்டமும் செயல்பாட்டில் இல்லை. இந்த 3000 கோடி ரூபாயை ஒதுக்கி உப்பூர் எண்ணூரெல்லாம் சொன்ன, அதுவும் கிடப்பில் போடப்பட்டு விட்டது. இன்னைக்கு என்ன லெவல்னு பார்த்தா 259% உயர்ந்திருக்கிறது வட்டி. எவ்வளவு? 10 வருஷத்துல 43,000 கோடி இன்றைக்கு 1,70,000 கோடி அளவுக்கு உயர்ந்து 16,511 கோடி வட்டி கட்டுகிறார்கள். சொல்லுங்க ஐயா, இந்த நாடு எங்க உருப்படும்? இந்த மக்கள் எப்படி இருப்பான்?
இந்த சார்ட்டில் இருக்கிறதுல ஒரு நியூவன்ஸ் இருக்குது, ஒரு நுட்பம் இருக்கிறது.
சொல்லுங்க.
200 ரூபா கட்டுறவங்க 400 ரூபா கட்டுறாங்க, 1100 ரூபா கட்டுறவங்க 2000 ரூபா கட்டுறாங்க. அதானே இந்த சார்ட்டு படி.
ஆமா,
200 கட்டுறவங்க 400 கட்டுறதுல இருக்கிற சிரமம் தான் அதிகம். 1000 கட்டுறதில் 2000 கட்டுறதுல இருக்கிற சிரமத்தை விட இது கூடுதல். அதாவது டிஃபரன்ஷியல் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரியாரிட்டி செக்டார் என்ற முன்னுரிமைக்கெல்லாம் வங்கியில் 10% பதிலாக 4% போடுவாங்க. 6% மத்திய அரசு கொடுத்துரும். இதுதான் வழி. அதனால் மிக குறைவாக பணம் கட்டக்கூடிய விளிம்பு நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த இரட்டிப்பாக்கி இருக்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுவும் ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் செஞ்சுருக்கிற பொழுது அது ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் ஃபினான்ஸ் ஆங்கிளில் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
பாஸ்கர் அவர்கள் சொன்னது போன்று மூன்று விதமான நஷ்டங்கள் இருக்கு இல்லையா? மின்சாரத்தை பொறுத்தவரை இந்த மூன்றையும் அளவிட்டு விட முடியும். Leakage, theft, transmission loss, அது இதில் மட்டும்தான் உண்டு.
theft, அதாவது கடத்திகளின் மூலமாக கொண்டு போகிற மின்சாரத்தில் ஏற்படுகிற இழப்பு, திருட்டு, திருட்டு, கசிவு, அது என்னது?
இழப்புன்றது ஒன்று இருக்குது. அதை திருட்டு, அப்புறம் கசிவு, மூணுமே.
கிரிடுகள் மூலமாக இணைப்புகள் ஏற்படும்,
ஆமாம், இந்த மூணையும் அளவிட முடியும்.
அளவிட முடியும். எவ்வளோ போயிருக்கு, எத்தனை இவ்வளோ போயிருக்கு.
ஆமாம், இப்போ எந்த வெளியூர்லேருந்து தண்ணீரை கொண்டு வராங்கன்னா இங்கே 0 பாயிண்டில் அங்கே 1000 லிட்டர் விட்டாங்கன்னா இங்கே எத்தனை லிட்டர் வந்திருக்கு, வழியில் என்ன லாஸுன்றதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது.
கண்டிப்பாக
அப்படி மின்சாரத்திற்கும் செய்ய முடியும். அப்போ அதில் இருக்கக்கூடியதை கண்டுபிடித்து விட முடியும். இந்த ஏரியாவில் இவ்வளவு தூரத்துக்கு கன்சம்ஷனாக இருக்குது, கலெக்ஷன் இவ்வளோ தான் இருக்குன்னா தெஃப்ட் அங்கே இருக்குதுன்னு அர்த்தம். டிரான்ஸ்மிஷன் லாஸில் எஃபிஷியன்சி ஆஃப் the machinery அது இருக்கான்னு பார்க்கணும்.
இது பியூராக ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட். பாஸ்கர் சொன்னது மாதிரி ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை எப்படி சீர் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் உதாரணத்தை ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்கள்.
அதாவது கண்டிப்பாக, அதாவது இல்லை, அதாவது நிர்வாகத்தில் ஏற்பட்ட கோளாறு
நிர்வாகம் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் எதிர்மறையாக இருக்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். பாசிட்டிவாக இருக்கக்கூடியது, இந்தியாவினுடைய கிராமப்புறங்களில் மின்சாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை மத்திய அரசு கண்காணிக்கிறது. மத்திய அரசு தான் அதை ஃபண்டு பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக செய்கிறது. மத்திய அரசினுடைய வெற்றி. உடனே நீங்கள் நான் ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவன் நினைக்காதீங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
கடந்த 30 வருஷமாக நான் சொல்கிறேன், கடந்த 10 வருஷத்தை எடுத்துக்கல, கடந்த 30 வருஷமாக இது சாத்தியப்பட்டதற்கு ஒரே ஒரு காரணம் நம்ம பாஸ்கர் ஐயா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த டிபார்ட்மெண்ட்டு தான். கேபிட்டல் கெயின்ஸ்னு ஒருத்தர் வீட்டை வாங்கி வச்சு விற்றார்னா அவருக்கு முதலீட்டு லாபம்னு ஒன்று வரும். வாங்கின விலை இவ்வளவு, அதனுடைய இன்றைய மதிப்பு இவ்வளவு, ஆனால் நீங்கள் விற்றது இவ்வளவு, இந்த கூடுதலாக இருக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு 20% கட்டணும். கட்ட வேண்டாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா REC பாண்டில் போடுங்கன்னு சொல்லுவாங்க, ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன் பாண்டு.
ஓகே,
அது போட்டால் தான் அவங்க தள்ளுபடி கொடுப்பாங்க.
சரி. அவர் டிபார்ட்மெண்ட் ஐயாவுடைய மத்திய அரசு டிபார்ட்மெண்ட் Income tax.
இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு தள்ளுபடி, நீ டேக்ஸ் கட்ட வேண்டாம்னு சொல்லும். ஆமாம், அந்த மாதிரி பணம் சேர்ந்த காரணத்தினால்தான் ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷனே நடந்தது. அதாவது கேபெக்ஸ்னு சொல்லுவாங்க, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். அதற்கு உண்டான பணம் அள்ள அள்ள கிடைத்தது மத்திய அரசுக்கு.
ஓகே,
அதனால் கடந்த 20-30 வருடங்களாக அந்த துறையை அவர்களால் நிர்வகிக்க முடிந்தது.
அதாவது
ஏன்னா முதலீடு போட முடிஞ்சது, கையில் பணம் இருக்குது.
கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மூலம் has to maintain everything பக்கா.
ஆமாம், இங்கே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் கடன் ஏறத்தாழ 1,50,000 கோடி கடனும் வட்டியுமா சேர்ந்து நஷ்டம் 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 இருக்குது ஒவ்வொரு வருடமும்.
இந்த சொல்லிட்டேன், 16,000 கோடி வட்டி கட்டினா எங்கே இதாகும்? ஆ
இந்த நஷ்டமெல்லாம் இன்னொரு 4-5 வருடங்கள் தாண்டி போனால் கேஷ் கன்ஸ்ட்ரெயின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்றாடம் நடத்துறதுக்கு கேஷ் கிடைக்காது. இப்போ தமிழ்நாட்டில் Tamil Nadu power and infrastructure finance limited அப்படின்னு ஒரு பில்டிங் இருக்குது. நந்தனத்தில் அந்த டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டை தாண்டின உடனே ஒன்று இருக்குது. அவர்கள்தான் உயிர் மூச்சாக இந்த இடத்தில் நிற்க முடியும். அதற்கு காரணம் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே சொல்லிடுறேன். 20 வருடங்களுக்கு 30 வருடங்களுக்கு முன்பு Tamil Nadu state transport finance corporation ஒரு அலுவலகம் இருந்தது. அதில் எல்லாரும் கொண்டு போய் டெபாசிட் போட்டாங்க. வெளியில் கொடுக்கறத விட அரசாங்கம் சார்ந்து இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தக்கூடிய அதில் 1% 2% வட்டி அதிகமாக இருந்த காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை செய்யும்.
ம்
போய் டெபாசிட்டை போடுறதுக்கு நம்ம உட்காந்த உடனே நமக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் கொடுத்துருவாங்க.
ஓ, ஜூஸ்.
இதை பார்த்த உடனே இப்போ நல்ல கிரேப் ஜூஸ் கொடுப்பாங்க.
என்ன ஜூஸ் கொடுப்பான்?
நல்ல கிரேப் ஜூஸ் இல்லை, இன்றைக்கி இப்போ காய்ச்சி இது பண்ணினா கிரேப் ஜூஸ், நீங்கள் உடனே வேற எங்கேயா போய்டாது.
கிரேப் ஜூஸ். சில இடத்துல எலுமிச்சம்பழம் கொடுப்பான். சரி, சரி, நான் அங்கேயும் போக மாட்டேன், எங்கேயுமே போக மாட்டேன்.
அப்படி நடந்து கொண்டிருந்த அந்த நிறுவனம் நம்முடைய டிரான்ஸ்போர்ட் செக்டாரை பலமாக நடத்திச்சு.
ஓ சரி
இப்போ நமக்கு பவர் ஃபைனான்ஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இருக்குது.
சரி.
இதில் பாண்டு இஷ்யூ பண்ணினா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு ஐயா அவர்கள் கொடுத்தார் இல்லையா, டிரான்ஸ்ஃபார்மர் புதுசாக வாங்கிறது, புதுசாக இது பண்ணுறது, நீங்கள் 800 முப்பூர்னு சொன்னீங்களே, இந்த இடங்கள்லாம் பண்ணுறதுக்கு உண்டான பணம் கைக்கு வந்துடும்
ஆனால் 5-6% வட்டியோடு தமிழக அரசு பாண்டு வெளியிடலாம்.
வெளியிட.
ஆனால் இன்றைக்கு 2024 ஜூலை 16ஆம் தேதி மாலை 7:30 மணி வரைக்கும் திமுக அரசு இது குறித்து வாயு திறக்கவில்லை. ஏன் மௌனமாக இருக்கிறார்கள்?
இல்லை, அது வந்து இந்த இந்த ஒரு இந்த இந்த எக்கனாமிக் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா, குழு ஒன்று இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சார்
நீங்க என்ன கேட்டாலும் சொல்லுவேன். நீங்க சொன்னதுக்கு தான் சொல்றேன். ஏன் மின்சாரத்துறை மூலம் இந்த பாண்டு வெளியிடுவதற்கு மௌனியாக இருக்க வேண்டும்?
மற்ற எல்லா இடங்கள்லையும் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் பாண்டும் பலமாக போய்கொண்டிருக்கிற போது பவர் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வெறும் பவர் ஃபைனான்ஸ் இல்லை, power and Infrastructure கட்டுமானம், அதற்கு உண்டானதற்கு ஒரு ஃபைனான்ஸை கொண்டு வந்து ஒரு பிரமிப்போடு வெளில கொண்டு வந்தாங்கன்னா உள்ள நிறைய பணம் வந்து சேரும்.
Very good infra.
கொஞ்சம் கூட பேங்க்கில் கொடுக்கறத விட 1% வட்டி கூட கொடுத்தாலே போதும்.
அப்ப ஐயா கொஞ்சம் கொஞ்சம் நான் உங்கள்கிட்ட பதில் கேட்குறேன். நீங்கள் எப்பவுமே ஒரு நடுநிலையாக பேசுகிறாரு, அதில் என்ன ஐயா இது இருக்குது? இந்த பாண்டை
இல்லை, அந்த கோணத்தில் இன்னும் சிந்திச்சு யாரும் சஜஷன் கொடுக்கலேங்கிறது தான்.
அப்போ என்னையா ஆட்சி நடக்கு? கோணத்தில் சிந்திக்கலைன்னா பெரிய வல்லுநர்கள், ஒரு சாதாரண நெறியாளர்களுக்கும் உங்கள் இருக்கிற ஒரு புரிதல் கூட அவர்களுக்கு இருக்காதா? IAS அதிகாரிகள் இல்லையா மின்சாரத்துறையில்?
அவங்க எஃப்டியோடையே நின்றுடுறாங்க, பாண்டை இன்னும் சிந்திக்கலை. சிந்திப்பதற்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக.
அப்போ இந்த பொருளாதார குழுலாம் சொல்லலையா?
ஏன்னா அந்த
ஏன் தோழர் ராதாகிருஷ்ணன் சொல்ல மாட்டாங்களா?
வழியில் தான் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இம்ப்ரூவ் ஆச்சு.
சொல்லுங்க. நாம சிரிக்கிறோம், ஆனால் நான் ரொம்ப வேதனையோட தான் கேட்டேன்.
ஃபைனல் ரவுண்டு ஒன்று சொல்லணும். இல்லை, ஃபைனல் ரவுண்டில் ஒன்று சொல்லிடலாம்.
ஃபைனல் ரவுண்டில் ஒன்று சொல்லுங்கள்.
இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெர்மல், ஹைட்ரோ எல்லாம் தான் சொல்கிறோம். ஆனால் க்ரீன் எலக்ட்ரிசிட்டி அப்படின்றத தான் உலகம் இப்போ புதுசாக பார்க்குறது. அதில் நாம் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த விண்ட் எனர்ஜிங்கிறத மட்டும் இல்லாமல் தண்ணீரை மேலேற்றி கீழே இறக்கி அதன் மூலமாக மின்சாரம் தயாரிப்பது. மேலே ஏற்றுவதற்கு 5 யூனிட்டாக இருந்ததுன்னா கீழே விழற போது உருவாகிறது 10 யூனிட்டாக இருக்கும். 2 பங்காக கிடைக்கும். இன்னொரு அடிஷ்னலாக 5 பங்கு, இன்னொரு பங்கு நமக்கு உருவாக்கம்.
உருவாகும்.
காற்றாலைகளுக்கு உண்டானது கொடுக்குறாங்க. ஆனால் காற்றாலைகள் முழுமையாக நம்மால் பயன்படுத்த முடியவில்லை, மற்ற இடங்களில் இருக்கிற மாதிரி வரல. பட் ஹைட்ரோவையும் க்ரீன் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த வாயுக்களை பயன்படுத்துவதையும் எப்படி செய்யலாம் என்று பார்க்க வேண்டும். அதைத்தான் அதை கவனித்தால் மட்டுமே அதிலிருந்து வெளியே. ஏன்னா நாம் எங்கேருந்து வந்திருக்கோம்னா, ஃபஸ்ட்டு 5 இயர் பிளானில் தண்ணீர் பயன்பாடு கடலில் போய் கலக்கிறது அதிகமாக இருந்தது. வயல்களுக்கு தண்ணீர் பாயலை, அப்போ ஆராய்ச்சி பண்ணால் ஒரு வித்தியாசமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. போகின்ற வழியெல்லாம், அந்த நதி போகின்ற வழியெல்லாம் எந்த இடத்துலையும் வயலுக்கு பயன்படுத்தலை. ஏன் பயன்படுத்தலைன்னு விவசாயிகள்கிட்ட போய் கேட்டால், நான் சொல்கிறது 1950கள். அவங்க சொன்னாங்க, இதில் மின்சாரம் எடுத்துட்டீங்க, சக்தி போயிடும் நாங்கள், அதனால் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, இந்த தண்ணி வந்து பயிருக்கு பலனளிக்காதுன்னாங்க.
ஓ
அப்படிப்பட்ட ஒரு இக்னரண்ட் சமூகமாக நாம் இருந்திருக்கிறோம். அதிலிருந்து இவ்வளோ வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஐயா அவர்கள் சொன்னது போன்று இதை எப்படி பயன்படுத்துவது, இந்த ரேட்டெல்லாம் எப்படி இருக்குங்கிறது டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து நாம் அதை செய்வதற்கும், கடைநிலையில் இருப்பவர்களுக்கு எந்த உயர்வும் இல்லை என்றும், அவர்களுக்கு கூடுதலாக ஒரு மினிமம் யூனிட் எவ்வளவு இருந்தால் ஒரு குடும்பம் நடக்குமோ அதை கொடுத்தா நன்றாக இருக்கும்.
சரி.